பிரபல ஜோதிடரிடம் ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வேண்டுமா? குறைந்த விலையில முன்பதிவு செய்து வீட்டிலிருந்தே தொலைபேசி மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு காண முடியும். மேலும் பிறந்த தேதி, நேரம், ஊர் அனைத்தும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் மட்டும் போதும். உங்கள் கேள்விகளுக்கு நாங்கள் ஃபோன் செய்து பலன்கள் சொல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அடுத்த 18 நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்களும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களையும் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் நாம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. இந்த நிமிடம் நீங்கள் குரு பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக குரு பகவானின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்று நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை கூடிய விரைவில் அவர் நிகழ்த்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனையை நம்ம தினந்தோறும் சந்தித்து கொண்டு தான் வந்துட்ருக்கோம். அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை புதுசாக ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருட்களை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குமா. அந்த வகையில் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது இந்த கருங்காலி மாலை. இந்த மாலையை அணிவிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பலவிதமான நன்மையான ஒரு விஷயம் கிடைக்கப்பெறும். அதாவது நமக்கு எந்த ஒரு கெட்ட விஷயமாக இருந்தாலும் இந்த மாலையை அணிவித்தோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்ம
நம்மளுடைய சேனலில் இந்த கருங்காலி மாலையை ஓனாக சேல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கருங்காலி மாலை ஒரிஜினலாக அப்படின்ற டவுட்டு உங்களுக்கு இருந்துகிட்ருக்கும். அதனால இந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள். இந்த வீடியோ கிளிப்பை பார்க்கும் பொழுது நம்ம இந்த கருங்காலி மாலையை கட் பண்ணும் பொழுது அந்த கருங்காலி மாலை வெளியே என்ன தோற்றம் இருக்குதோ அதே தான் உள்ளேயும் இருக்குது. இதே டூப்ளிகேட்டான கருங்காலி மாலையை கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதோட வேறுபாடு நிலை நிறையவே மாற்றத்தோடு தான் இருந்திருக்கும். ஸோ இந்த கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு பயன்படுத்தி வாங்கி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ரிஷப ராசிக்கு 4ஆம் வீட்டில் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறாரு. இந்த தை மாதமானது ரிஷபராசினருக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் தான் பிறந்திருக்கு. மேலும் வெளிநாட்டில் வேலை, சொத்து வாங்குவதற்கான நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த 18 நாட்களில் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் நினைப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். வெளிநாடு மூலம் வருமானம் அதிகரிக்கும். திருப்தியை கொடுக்கும் வகையிலையும் பணம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. வேலை தொடர்பாக பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவங்க மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவார்கள். அதே போல வணிகத்தில் உள்ளவங்களுக்கு நல்ல லாபமும் வருமானமும் கிடைக்கும். இதனால் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்திலும் பணியிடத்திலும் மற்றவர்களுடன் நெளிவுத்தன்மையுடன் நடந்து கொள்வது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே போல நிதி நிலைமையை பொறுத்தவரையில கணிசமான அளவு பணம் பெறுவீங்க. வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு அன்பை பராமரிக்க முடியும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நடத்த வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில சூரியனின் அமைப்பால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். நேர்மறையான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப சூழ்நிலை சாதகமாகவும் இருக்கும். அதே போல மன உறுதியுடன் எந்த ஒரு வேலையும் செய்வீங்க. மேலும் குரு பகவானை வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் அனைத்தும் விலகி, தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் விலகி நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்கள் ரிஷபராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காம இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்க. அதே போல சூரியன் உங்க ராசியில 9ஆம் இடத்துல இருப்பதால பூர்வீக சொத்துக்களில் பங்கு கிடைக்கும். தாய் தந்தையாரின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். செவ்வாய் உச்சம் பெற்று புதன் சூரியனுடன் இணைவதால சொத்து வாங்குவீங்க. வருமானமும் அதிக அளவில் உங்களுக்கு இந்த 18 நாட்களில் சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உயர்கல்வியில முன்னேற்றம் உண்டாகும். வெளிநாடு தொழில் தொடர்பான சிறப்பு விஷயங்கள் நடக்கும். மனைவிக்காக செய்யும் செலவுகள் அதிகரிக்கும். சுக்கிரன் உங்க ராசியில் 7ஆம் வீட்டில் அமர்வதால பெண்களால் நன்மைகள் பல உண்டாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்க. குலதெய்வ கோவிலுக்கு சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றி விடுங்க. அதே போல இந்த ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி, மிருக சீரிஷம் 1, 2 பாதங்கள்னு சொல்லிட்டு நட்சத்திரங்கள் இருக்கு. மேலும் கிரகநிலையை பொறுத்தவரையில பஞ்சமஸ்தானத்துல கேது, களத்திரஸ்தானத்துல சுக்கிரன் மற்றும் புதன், அஸ்தமஸ்தானத்துல சூரியன் மற்றும் செவ்வாய், தொழிற்ஸ்தானத்துல சனி, லாபஸ்தானத்துல ராகு, அயன சயன போகஸ்தானத்துல குரு அப்படின்னு சொல்லிட்டு கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. மேலும் 8/1/2024 அன்று புதன் பகவான் களத்திரஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற்றம் அடைந்திருக்கிறாரு. மேலும் 15/1/2024 அன்று சூரிய பகவான் அஸ்தமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாரு. 18/1/2024 அன்று சுக்கிர பகவான் களத்திர ஸ்தானத்துல இருந்து அஸ்தமஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் 27/1/2024 அன்று புதன் பகவான் அஸ்தமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 18 நாட்கள்ல பணவரத்து திருப்தியை கொடுக்கும் வகையில இருக்கும். ஆனால் உங்களுக்கு நன்மை செய்கிறேன் என்று கூறிக்கொண்டு உங்களை சுற்றி வருபவங்களால் செலவு பல உண்டாக வாய்ப்பு இருக்கு.
அதனால நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. திடீர் கோபம் ஏற்பட்டால் அதனால் அடுத்தவர்களிடம் சண்டை உண்டாக நேரிடும். எனவே மிக மிக நிதானமாக இருப்பது அவசியமா இருக்கு. வீண் பேச்சை குறைப்பதும் நன்மையை கொடுக்கும். அதே போல அடுத்தவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான விஷயங்களை மற்றவர்களிடம் கூறி ஆலோசனை கேட்பதோ அல்லது அதை பற்றி விவாதிப்பதோ தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் கூறாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும். மேலும் உங்களுடைய மேலதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களால் செய்கைகள் உங்களது கோபத்தை தூண்டுவதாக இருக்கக்கூடும். அதனால நீங்க நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். மேலும் பிரச்சனை ஏற்படாமல் தடுத்து கொள்ளலாம். வாழ்க்கை துணை ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். மேலும் பெண்கள் வீண் பேச்சை குறைத்து கொண்டு செயலில் ஈடுபடுவது வெற்றியை கொடுக்கும். அதே போல மற்றவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் தராமல் இருப்பது நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த விவகாரத்திலும் சிக்கினாலும் சாமர்த்தியமாக மற்றவரை முன் நிறுத்துவதன் மூலம் தப்பித்துக் கொள்ள முடியும். மேலும் எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடும். சாதுர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றிகள் பல கிடைக்க வாய்ப்பிருக்கு. அதே போல அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு உங்க வளர்ச்சியில் இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் அனைத்தும் நீங்கும். பயணங்கள் செல்ல நேரிடும். பணவரத்து திருப்தியை கொடுக்கும். கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் எழும். அதன் காரணமாக நல்ல பலன்களையும் பெறுவீங்க. மேலும் மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழும். அதே போல மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நட்பு வட்டாரத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசி பழகுவது நல்லது. பாடங்கள் படிப்பதில் ஆர்வம் பல உண்டாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் தை மாதத்தில் அடுத்து வரக்கூடிய 18 நாட்களில் என்ன மாதிரியான சிறப்பான பலன்களை அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம 3 முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 18 நாட்களில் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனசு தாபங்கள் நீங்கும். பிள்ளைகள் கல்வியில பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய உறவினர் மத்தியில மரியாதை கூட வாய்ப்பு இருக்கு. மேலும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 18 நாட்கள்ல திடீர் செலவு உண்டாக வாய்ப்பு இருக்கு. புதிய பொறுப்புகளும் கிடைக்கக்கூடும். முக்கியஸ்தாரர்களின் ஆதரவு கிடைக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதே போல சக கலைஞர்கள் உங்கள் மீது பொறாமை கொள்ளும் அளவுல நீங்க செயல்படுவீங்க.
மேலும் மிருக சீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 18 நாட்களில் அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு மேலிடத்தின் கருத்து வேற்றுமை உண்டாக வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க கவனமாக இருப்பது நல்லது. மேலும் எடுத்துக்கொண்ட காரியங்களின் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் வளர்ப்பிறையில் வரக்கூடிய ஞாயிறு, திங்கள், வியாழன், தேய்பிறையில் வரக்கூடிய ஞாயிறு, திங்கள், சந்திராஷ்டம தினங்கள் 10, 11, அதிர்ஷ்டமான தினங்கள் 3, 4, 30, 31 அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் தை மாதத்தில் வரக்கூடிய அடுத்த 18 நாட்களில் என்ன மாதிரியான சிறப்பான பலன்களை அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். Thank you.